தலைவர் உள்ளிட்ட அவைக்கு வணக்கம். எனக்கு ஒரு சந்தேகம் என்னன்னா, சாதி ஒழிப்பு அப்படின்னு சொன்னா அம்பேத்கர் ஞாபகத்துக்கு வர்றாரு, அம்பேத்கர்னு சொன்னா ஜாதி ஒழிப்பு வந்துரும்னு சொல்றோம். காந்தின்னு சொன்னா ஏன் அது வரல? சர்தார் வல்லபாய் பட்டேல்னு சொன்னா ஏன் வரல? ஏன் வந்து பாரதின்னு சொன்னா வரல? பாரதி. அப்போ இவங்க யாருக்குமே ஜாதி இல்லை, அம்பேத்கருக்கு மட்டும்தான் ஜாதி இருந்ததா? ஜாதி ஒழிப்புன்னு சொன்னாலும் அம்பேத்கர் தான் ஞாபகத்துக்கு வர்றாரு. அம்பேத்கர்னு படிச்சாலும் ஜாதி ஒழிப்பு தானா வந்துரும் இல்லைங்களா? இது வந்து இந்த இந்த கருத்தியல் இருக்கு இல்லைங்களா, இந்த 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 சமூகத்தில் நான் வந்து பேராசிரியர் ரத்னசபாபதி அவர்கள் annihilation of caste in syllabus as a subject in syllabus பேர் வைக்கும் பொழுது முக்கியமான பேராசிரியர்கள்லாம் சொன்னாங்க, நீங்க வந்து அனிலேஷன் ஆஃப் கேஸ்ட்னு டைரக்டா வைக்காதீங்க, ஏன்னா அப்படி வச்சீங்கன்னால அம்பேத்கர்னு போயிடுவாங்க எல்லாரும் அப்படின்னாங்க. அவர் அனிலேஷன் ஆஃப் கேஸ்ட்னு சொன்னது வந்து டாக்டர் ரத்ன சபாபதி சொன்னது வந்து அம்பேத்கரோட டெக்ஸ்டை வையின்னு சொல்லல, அனிலேஷன் ஆஃப் கேஸ்ட்னே ஒரு சப்ஜெக்டை எழுதுன்றார். ஆனா இந்த பொது சமூகம்னு சொல்லுகிற சமூகம், அப்படி ஒரு சமூகம் இருக்கான்னு எனக்கு தெரியல. எல்லாரும் பொது சமூகம்ன்றாங்க, இங்க ஒரு பொது சமூகம்னு இருக்கிறதுக்கான வாய்ப்பே எனக்கு தெரியல. ஏன்னா எல்லாமே ஜாதியா தான் பிரிஞ்சிருக்கு. சரியா? ஜாதியா பிரிஞ்சு இருந்துகிட்டு பொது சமூகம்னு நம்ம சொல்லக்கூடிய அந்த துணிச்சல் நம்மை தவிர வேற யாருக்கும் வராது. ஆக ஆனா அந்த சமூகத்துல நாம என்ன பேசுறோம் அப்படின்னு சொல்லி கேட்டா, அனிலேஷன் ஆஃப் கேஸ்ட்னு சொன்ன உடனே அதை ஒரு நபரோட நாம வந்து தொடர்பு பற்றி பார்க்கிறோம். அப்ப ஜாதி ஒழிப்பை பற்றி பேசும்போது இந்த விஷயத்தை கொஞ்சம் கூர்மையா பார்க்கணும்னு நான் நினைக்கிறேன். ஏன் ஏன் அப்படி ஒரு சூழல் ஏன் அம்பேத்கருக்கு நிலவுகிறது, அம்பேத்கர் மட்டும் ஏன் அப்படி பார்க்கப்படுறார் அப்படின்ற ஒரு ஆழமா அது வந்து சிந்திக்க வேண்டிய இது ஒரு இது ஒரு சமூகத்தின் குற்றம் அப்படின்றத நாம் உணரப்போகோமா, வேற எப்படி நாம் உணரப்போறோன்றத நம்ம பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். ரெண்டாவது, தாத்தாக்கு நாடார் அப்பாக்கு நாடார் ஏன் இல்லை அப்படின்னு பேரன் கேட்கறான்ல, பேரன் எதுக்கு கேட்டான்? பேரனை கேட்க வச்சது யாரு? தாத்தா கேட்க வைக்கல, அப்பா கேட்க வைக்கல, அம்மா கேட்க வைக்கல. பேரனுக்கு தானா மூளையில சிந்திச்சானா? இரவு முழுக்க சிந்திச்சானா? பகல் முழுக்க சிந்திச்சானா? அப்ப கிளாஸ் ரூம்ல ஏதோ பிரச்சனை நடந்திருக்கு, கிளாஸ் ரூம்ல பீர் குரூப்ல ஏதோ டிஸ்கஷன் நடந்திருக்கு. எவனோ ஒருத்தன் ஒருத்தன் தன்னைத்தானே ஜாதியா அடையாளப்படுத்திட்டு இருந்திருக்கான். நான் இந்த ஜாதியை சார்ந்தவன், நீ எந்த ஜாதியை சார்ந்தவன்னு பார்க்க முற்பட்டு இருக்கான். அப்ப தான் என்ன ஜாதின்னு அந்த பையன் விவாதத்துக்குள்ள போயிருக்கிறான். அப்ப எங்க தாத்தாக்கு ஒரு ஜாதி இருக்கு, அப்பாக்கு இல்ல, எனக்கு இல்ல, ஏன் தாத்தாக்கு இருக்கிறதானே எனக்கு இருக்கணும்னு சிந்திக்க தொடங்குறான்.
கிளாஸ் ரூம்ல இப்போ வீட்டுக்குள்ள நடக்கிற ஒரு உரையாடல் கிளாஸ் ரூம்ல ரிஃப்ளெக்ட் ஆகுது. வீட்டுல அப்படி எந்த உரையாடல் நடக்கல, ஆனா வீட்டுக்குள்ள ஒரு உரையாடல் வருதுன்னா எங்க இருந்து வருது? மார்க்கெட்ல வந்ததா? கல்யாண வீட்டுல வந்ததா? எங்கேயும் பையன் குழந்தை காதுல கேட்காம வராத. எவ்வளவோ விஷயங்கள் இருக்கே. தாத்தாவை பற்றி தெரிந்து கொள்வதற்கு எவ்வளவோ விஷயங்கள் இருக்கே, அப்பாவை பற்றி தெரிந்து கொள்வதற்கு எவ்வளவோ விஷயங்கள் இருக்கு. அப்பா பேருக்கு பின்னாடி நீங்க டிகிரி போட்டிருப்பீங்களே, தாத்தா பேருக்கு பின்னாடி டிகிரி போட்டிருக்க மாட்டீங்களே இல்லையா? குழந்தை இன்னும் கூட என்ன கேட்டிருக்கலாம், என்ன எனக்கு ஒரு இனிஷியல் கொடுத்திருக்கிற, அப்பா இனிஷியல் கொடுத்திருக்கிற, ஏன் அம்மா இனிஷியல் கொடுக்கலன்னு கேட்கணும்ல. ஒரு குழந்தை வேற யாருமே இன்ஃபுளுன்ஸ் பண்ணலைங்க, அந்த குழந்தை தானாதான் கேட்டுச்சுங்கன்னு ஒரு ஆர்குமெண்ட் நம்ம வைக்கிறது உண்மையா இருந்தா அந்த குழந்தை இயல்பா எதை பத்தி கேட்டிருக்கணும்? இது என்ன இனிஷியல்னா என்னன்னு கேட்டிருக்கணும். அப்ப இனிஷியல் அப்பாதுன்னு சொன்னா அப்ப அம்மா இனிஷியல் ஏன் இல்லைன்னு சொல்லி கேட்டிருக்கணும் இல்லையா? ஏன் வந்து அப்பாவினுடைய சொந்தக்காரங்க தான் நம்ம சொந்தக்காரங்களை ஐடென்டிஃபை பண்றோம், அம்மாவுடைய சொந்தக்காரங்களை எப்படி ஐடென்டிஃபை பண்றோம்? அப்போ ஒரு ஃபேமிலியில அம்மாவோட சொந்தக்காரங்களை இடம் இல்லையா? இது இது கூட தானே ஒரு சோசியல் டிஸ்கஷன்ல, ஃபேமிலி டிஸ்கஷன்ல. அப்போ இந்த டிஸ்கஷன்லாம் வராம ஒரு குழந்தை மனசுக்குள்ள தாத்தாக்கு இருக்கிற ஜாதி பேரு எனக்கு இல்லையா, ஜாதி பேருன்னு இல்ல, தாத்தாக்குன்னு இருக்கிற அந்த நாடாரு எனக்கு ஏன் இல்ல? அப்ப பீட்டரும் நாடாரும் ஒன்றாக கூட அந்த குழந்தை நினைச்சிருக்கலாம். நான் அந்த விஷயத்துக்குள்ள போகல. மொத்தத்துல இந்த நாடாரு எனக்கு ஏன் வரல அப்படின்னு அந்த குழந்தை கேட்டிருக்கு அப்படின்னு சொன்னா, அப்போ சென்னையில் ஒரு சிபிஎஸ்இ பள்ளியில், high end school, high paid C B S E பள்ளியில், சரியா, நாடார் ஜாதியை பற்றிய விவாதம் நடந்திருக்கு என்று சொன்னால் பள்ளிக்கூட வகுப்பறையில் ஜாதி எந்த அளவுக்கு ஆக்கிரமிச்சிருக்குன்றதை புரிஞ்சுக்கணும். இது வந்து தென் மாவட்டம் அல்ல, திருநெல்வேலி அல்ல, சிபிஎஸ்இ பள்ளி, சென்னை நகரத்தின் டாப் லெவல் சிபிஎஸ்இ பள்ளியில லட்சக்கணக்கான பணத்தை கட்டி என் புள்ள இந்திய அரசமைப்பு சட்டத்தை படிப்பான் என்று ஆறாண்டு காலமா எல்கேஜில இருந்து நாலாம் கிளாஸ் வரைக்கும் அனுப்பிச்சா, ஆறாண்டு காலம் நாலாம் கிளாஸ் முடிச்சிட்டு அரசமைப்பு சட்டத்தை படிக்காம அரசமைப்பு சட்டத்துக்கு நேர் எதிராக ஜாதியை எனக்கு ஏன் தரலன்னு கேட்க வைக்கிறாங்கன்னா இது என்ன பள்ளிக்கூடம், இது என்ன பாடத்திட்டம்? அந்த இடத்துலதான் பாடத்திட்டத்தில் ஜாதி ஒழிப்பு என்கின்ற இந்த பணிமனையினுடைய அவசியம் வந்து முக்கியத்துவம் பெறுவதாக நான் வந்து கருதுகிறேன். ரெண்டு விஷயத்தை காலையிலிருந்து உங்க மாணவர்கள் கொஞ்சம் பேர், ஒருத்தர் வந்து தெளிவா என்கிட்ட வந்து பேசினார், வெளியில வந்து மைக்ல பேசல, ஆனா என்கிட்ட வந்து பேசினாரு. ஒரு புது டைமென்ஷனே எனக்கு கொடுத்தாரு. எனக்கு கூட ஒன்னும் புரியவே இல்லை. ஏன்னா நாங்க அருப்புக்கோட்டைக்கு போயிருந்தோம். அருப்புக்கோட்டையில எல்லா சமூகத்தை சேர்ந்தவர்களும், மறவர்கள், நாடார்கள், நாயுடுகள், செட்டியார்கள், வன்னியர்கள், பறையர்கள், பள்ளர்கள், அருந்ததியர்கள் யார் யாரெல்லாம் இருக்கிறாங்களோ அத்துணை பேரும் ஒரு நெருக்கமான ஒரு ஹால்ல, இவ்வளவு விசாலமான ஹால் கூட கிடையாது, ஒரு நூறு பேர்ல இருந்து இருநூறு பேர் உட்கார்ற ஒரு ஹால்ல ஒரு முன்னூத்தி ஐம்பது பேர் பெற்றோர்கள் உட்கார் சரிசமமாக, எண்ணிக்கையில் சரிசமமாக பெற்றோர்கள் எல்லோரும் கலந்து உட்கார்ந்து, முனைவர் ரவிக்குமார் அவர்கள் ஸ்டெம்முனுடைய ஸ்டேட் ரிசோர்ஸ் பர்சன், அவர் தமிழ்நாடு கவர்மெண்டுடைய ஸ்டெம் ப்ராஜெக்ட் இருக்கு இல்லைங்களா, அதோட state resource person. Tamil Nadu printing இன்ஸ்டிடியூட்ல, institute of printing டெக்னாலஜில வந்து அவர் விரிவுரையாளராக பணியாற்றுகிறார். அவர் வந்து எவல்யூஷன் தியரியை பத்தி எடுக்கிறார். வந்து உட்கார்ந்து இருந்ததெல்லாம் யாரு அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா கூலி தொழிலாளர்கள். கூலி தொழிலாளர்கள். செவ்வாய்க்கிழமை, இதே மாதிரி ஒரு செவ்வாய்க்கிழமை விருதுநகர்ல அருப்புக்கோட்டையில நடக்கு. ஒரு நாள் சம்பளத்தை இழந்து, நாம இன்னைக்கு சேஃபா ஆன் டியூட்டில வந்திருக்கோம், நமக்கு சம்பள இழப்பு இல்லை. ஆனா அவர்கள் ஒரு நாள் வந்து சம்பளத்தை இழந்து அவங்க வந்து கருத்தரங்கத்துல, இவர் வந்து டிஎன்ஏ பத்தி எடுக்கிறாரு, மைட்டோகாண்ட்ரியாவை பத்தி எடுக்கிறாரு, இருபதாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி போய் எடுக்கிறாரு. ஆர்ஹெச் ஃபேக்டர் பத்தி அவர் எக்ஸ்பிளைன் பண்றாரு. இவங்கெல்லாம் யாருன்னு கேட்டா கூலி தொழிலாளிகள். பள்ளிக்கூடத்திற்கு தொடக்க பள்ளியை கூட முழுசா முடிச்சாங்களான்னு தெரியாது. இப்போ அவங்களுடைய பேர பேத்திகள் அல்லது பிள்ளைங்க படிக்கிறாங்க. அந்த பிள்ளைகளோடு சேர்ந்து இவங்களும் வந்து உட்கார்ந்து இருக்கிறாங்க. அவருடைய ஒன்றரை மணி நேர பரிணாம வளர்ச்சி வகுப்பை ஸ்லைட் ஷோவோட படக்காட்சியோட பண்ணாரு. அவ்வளவு இன்டென்டா கவனிச்சாங்க, சும்மா வந்து கவனிக்கல. அங்க அமர்ந்திருந்த ஆசிரியர் பெருமக்கள்ல கொஞ்சம் பேரு டீ பிரேக்கு போயிட்டாங்க. ஆனா இவங்க டீ கொண்டு வந்தா கூட கையில வாங்கல. அவ்வளவு இன்டென்டா, அவ்வளவு சலசலப்புக்கு இடையில கூட அவ்வளவு இன்டென்டா அவங்க வந்து அவர் சொன்னதை வந்து கவனிச்சாங்க. கடைசியில வந்து ஜாதின்றது கெட்ட வார்த்தை அப்படின்னு இங்க வந்து நாங்க புரிஞ்சுக்கிட்டோம், அது வந்து எவ்வளவு தப்புன்றதை புரிஞ்சுக்கிட்டோம். என் புள்ள ஜாதி சங்க தலைவரா வந்துடக்கூடாது, என் புள்ள வந்து வீர வித் முத்துவேல் மாதிரி ஒரு இஸ்ரோ விஞ்ஞானியா வரணும். எனவே ஒரு புள்ள இஸ்ரோ விஞ்ஞானியா வரணும், ஒரு மருத்துவரா வரணும், அல்லது வந்து இந்த சமூகத்திற்கு பயன்படக்கூடிய யாரோ ஒருவராக வரணும்னு சொன்னா அப்ப அந்த புள்ளைக்கு வந்து ஜாதி ரீதியாக எந்த பாகுபாடும் இருக்கக்கூடாதுன்றத நாம வந்து உணர்த்தணும், ஜாதியை பின்பற்றக்கூடாதுன்ற சொல்லணும், எல்லோரும் சகோதரர்களாக இருக்கணும்ன்ற மகிழ்ச்சியை வெளிப்படுத்தி விட்டு சென்றார்கள்.
அங்க விவாதம் நடத்தினோம், அங்க சில கேள்விகள் எழுந்தது, அந்த கேள்விக்கு அந்த பெற்றோர்களிடமே பதில் விவாதிச்சோம். அதே போல் இங்கேயும் ஒரு கேள்வி எழுந்தது. இந்த ரெண்டு கேள்விக்கு மட்டும் நான் ஒரு ஐந்து நிமிடத்திற்குள்ள நாங்க என்ன விவாதிச்சோம் பதிலன்றத உங்ககிட்ட சொல்லி நான் விடைபெற நினைக்கிறேன். ஒன்று என்ன தெளிவுபடுத்திக்கணும்னா, கடவுள் நம்பிக்கை வேறு, ஜாதி ஒழிப்பு வேறு, ரெண்டும் போட்டு குழப்பிக்க கூடாது. இப்ப இவங்க நெத்தியில திலகமே வைக்கல, இவங்க பக்கத்துல இருக்கிறவங்க கருப்பா ஒரு திலகம் வச்சிருக்கிறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் எந்த சாமியும் கருப்பா திலகம் வைக்காது, சிகப்பா தான் திலகம் வைக்கும், இல்ல வேற ஏதோ ஒரு நிலத்துல வச்சிருக்கும். ஒருத்தர் திலகமே வைக்கல, ஒருத்தர் திலகம் வச்சிருக்கிறாங்கன்னா அது அவங்க அவங்களோட உரிமை. ஒருத்தர் வந்து வீட்டுக்குள்ள போயிட்டு பக்கத்துல இருக்கிற ஃப்ரெண்டோட அப்பாவுக்கு உடல்நிலை சரியில்லை அப்படின்னு சொல்லி வந்து சொன்னா, நான் படிக்கிற காலத்துல இருந்து இன்னி வரைக்கும் ஒரு மரபு இருக்கு உழைக்கிற மக்கள் கிட்ட. அதாவது கையில பத்து பைசா கிடையாது, அன்றன்றைக்கு போய் உழைச்சாதான் சோறு என்று வாழுகின்ற அந்த உழைக்கிற மக்கள் இருக்காங்கல்ல, அந்த மக்கள் கிட்ட இன்றைய வரைக்கும் ஒரு பழக்கத்தை, நான் நான் இருக்கிற ஒரு பள்ளிக்கூடத்துல என் கண்ணுக்கு எதிரா நான் தியாகராய நகர்ல, சீரணிபுரத்துல, தருமாபுரத்துல, அங்க இருக்க வைகுண்டபுரத்துல அங்க இருக்கிற மக்கள் அவர்கள் செய்த ஒன்றைதான் நான் அவங்க கிட்ட சொல்றேன். ஒரு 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 குழந்தையினுடைய அப்பா நண்பர், ஒரு குழந்தையினோட நண்பர் இன்னொரு குழந்தை, அந்த குழந்தையினோட அப்பாவுக்கு உடல்நிலை சரியில்லை. இந்த குழந்தை போய் அவங்க வீட்டுல சொல்லுது, இவங்க உடம்பு சரியில்லை, ரொம்ப கஷ்டப்படுறாராம் அப்படின்ட்டு. உடனே அந்த வீட்டுல அந்த பாட்டி என்ன செஞ்சிருக்கு, ஒரு அஞ்சு ரூபாவை எடுத்து ஒரு மஞ்சள் மஞ்சள் தண்ணியில நினைச்சி கையில கட்டி, இதை நம்ம ஏறிக்கிற மாரியம்மனுக்கு போட்டுறேன்னு நான் வேண்டிட்டேன்டா, நீ போய் அந்த புள்ள கையில கட்டி விட்டுரு. சரியா? இந்த குடும்பத்துக்கு அந்த குடும்பம் யாரும் தெரியாது, அந்த குடும்பத்துக்கு இந்த குடும்பம் யாரும் தெரியாது. ஆனா அந்த அந்த வீட்டுல இருந்த பெரியவங்களுக்கு என்ன தோணி இருக்குன்னா, ஐயோ பாவம் அவர் நல்லா ஆயிரணும், ஏன்னா புள்ள தம் புள்ள கஷ்டப்படுறானே, அவங்க அவர் சரியா இல்லைன்னு இம் புள்ள கஷ்டப்படுறானே, அப்ப இவன் கஷ்டத்தை போக்கணும்னா அவர் நல்லா ஆகணும்ல, அதுக்காக நீ என்ன செய்ய கட்டிடு. ஆனா நுங்கம்பாக்கத்துல என்ன பெருமைன்னு கேட்டீங்கன்னா, ஏரிக்கரை ஏரி காத்த மாரியம்மன், அவங்க பேரு ஏரி காத்த மாரியம்மன், இன்னைக்கு இருக்குது பெரியார் ரோடு பஸ் ஸ்டாப்ல. ஏரி தான் இல்ல, ஏரி காத்த மாரியம்மன் இருக்கு, விசேஷமா பூஜை எல்லாம் நடக்கு, ஆனா ஏரி இல்ல. இந்த புள்ள காலையில எடுத்துட்டு வர்றான். அந்த புள்ள எந்த புள்ளைக்கு உடல்நல, எந்த புள்ளையோட அப்பா உடல்நல சரியில்லையோ அந்த புள்ள இஸ்லாமிய நம்பிக்கை இருக்கக்கூடிய நபிகள் வழியை பின்பற்றக்கூடிய ஒரு புள்ள. அந்த புள்ள கையில போய் கட்ட முடியுமா? இல்லையா? நான் கட்டி பழக்கம் இல்லையேடான்றான் அவன். குழந்தைங்க தானே, குழந்தைங்களுக்கு அதுக்கு மேல பேச தெரியாதுல்ல, நான் கட்டி பழக்கம் இல்லையேடா. உடனே இவன் முடிவெடுக்கிறான், இவன் ஜட்ஜ் ஆகிறான் இந்த பையன். டேய் உனக்காக நான் கட்டிக்கிறேன்டான்றான். சரியா? இப்ப அவனுக்காக இவன் கட்டிக்கிட்டான்.
போகும்போது வரும்போது இல்ல, போகும்போது வந்த உடனே அந்த கேட்ல நிக்கிறவங்க என்னன்னு சொல்லி கேக்குறாங்க, என்ன என்ன திடீர்னு கயிறு இருக்கே என்னடா அப்படின்னு கேட்டா, எங்க பாட்டி கொடுத்தாங்க, சாமிக்கு வேண்டிக்கிட்டேன். என்னடா ஆச்சு உங்க பா எங்க பாட்டிக்கெல்லாம் ஒண்ணும் ஆகல, இவனுடைய அப்பா, அவன் அப்பாக்கு நீ என்னடா தெரியல, இதை கட்டிக்கிட்டா வேண்டிக்கிட்டா அவன் சரியாயிடுவாராம், சரியானா இதை கொண்டு போயிட்டு உண்டியில போட்டுருவான். போயிட்டான். வீட்டுக்கு போய் அவங்க கேட்டிருக்கிறாங்க, என்னடா கட்டி விட்டியான்னு. இல்ல அவன் கட்ட மாட்டான். இல்ல ஏன்டா கட்ட மாட்டான், அவன் நபி வழியை பின்பற்றுறவன், அதுக்காக நான் கட்டிக்கிட்டேன். நல்லதுதான், நல்லா பண்ணேன். யாரு? இந்த அம்மா நல்ல வேலை பண்ணேன். நான் சொல்றது இருபத்தோராம் நூற்றாண்டு இல்லைங்க, நான் பத்தொன்பதாம் நூற்றாண்டு சொல்லல, இருபதாம் நூற்றாண்டு சொல்லல, இருபத்தோராம் நூற்றாண்டு. இது நம்பிக்கை. இந்த இந்த அஞ்சு ரூபாவோ இல்ல அந்த அம்மா மஞ்சள் துணியோ அந்த அப்பாவை மருத்துவ ரீதியா காப்பாற்ற போகுதா யாருக்கும் தெரியாது. அவர் மருத்துவர்கிட்ட போயிருப்பாரு, மருந்து சாப்பிட்டிருப்பாரு, அவர் சரியா இருப்பாரு, அது வேற விஷயம். ஆனா இந்த அம்மாவோட நம்பிக்கை இருக்குல்ல, இதுக்கு பேரு நம்பிக்கை. இந்த நம்பிக்கைக்கும் ஜாதிய பற்றுக்கும் வேறுபாடு இருக்குன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். ரெண்டையும் போட்டு குழப்பிக்க கூடாது. நான் வந்து ஹிஜாப் போட்டுக்கிட்டு வரணுமா போட்டுக்கிட்டு வரக்கூடாது நான் தீர்மானிப்பேன். என்ன பாடம் நடத்துவியா நடத்த மாட்டியா அதை மட்டும்தான் நீ தீர்மானிக்கணும். நான் ஹிஜாப் போட்டா உனக்கு என்ன வலிக்குது? நான் மஞ்ச கயிறு கட்டிட்டு வந்தா உனக்கு என்ன வலிக்குது? நான் சிலுவையை தொங்க விட்டுக்கிட்டு வந்தா உனக்கு என்ன வலிக்குது? நான் எதுவுமே இல்ல, இப்ப இவங்க வந்திருக்கிற மாதிரி நான் வந்து கடவுளே இல்லைன்னு வந்து நிக்கிறேன், உனக்கு என்ன வலிக்குது? உன் வேலை என்ன? உன் வேலை வந்து நான் படிக்கிறேனான்னு பாக்குறது, நீ நீ கொடுத்த பாடத்துல நான் திருப்பி பதில் சொல்லணும்னு பாக்குறது. நான் போடுற ட்ரெஸ்ஸுக்கும் நான் நான் படிக்கிற பாடத்துக்கும் என்ன தொடர்பு? எனவே ஜாதி கயிறை கட்டாதே, ஜாதி திலகம் இடாதே, ஜாதி முத்திரை இடாதே என்று சொல்வதற்கும் மத நம்பிக்கைக்கு வேறுபாடு இருக்கு. அந்த வேறுபாட்டை புரிய வைக்காமல் வேண்டுமென்றே குழப்புகின்ற தீய சக்திகள் தமிழ்நாட்டில் இருக்கு. எனவே அந்த தீய சக்திகளை அடையாளம் கண்டு அந்த தீய சக்திகள் கிட்ட இருந்து மக்களை காப்பாற்ற வேண்டிய, மக்களுக்கு ரெண்டுக்கும் இருக்கிற வேறுபாடு, கடவுளை நம்புவதற்குண்டான வேறுபாடும் ஜாதி பற்றோடு இருப்பதற்குண்டான வேறுபாடும் ரெண்டையும் வந்து புரிய வைத்து, ஜாதி பற்று ஏற்றுக்கொள்ள இயலாது, ஆனால் பல நம்பிக்கை கொண்டவர்கள் ஒற்றுமையாக வாழலாம். கம்யூனல் ஹார்மனின்னு சொல்றது various religious groups living together. Various religious groups ஏன் லிவிங் டுகெதர் கேட்டா, no God said that you should discriminate others. எந்த கடவுள் சொன்னாரு? முருகர் சொன்னாரா? கிருஷ்ணர் சொன்னாரா? ராமர் சொன்னாரா? யார் சொன்னாரு? இவர் வந்து உயர்ந்தவர், இவர் தாழ்ந்தவர், இவரும் இவரும் திருமணம் செய்து கொள்ளக்கூடாதுன்னு ராமர் சொன்னாரா? யோசிச்சு பாருங்க. கிருஷ்ணர் திருமணம் செய்தார் இல்ல, கிருஷ்ணர் ஜாதி பார்த்து திருமணம் செய்தாரா? ஜாதி மேட்ச் ஆச்சா?
இல்லைங்களா? அப்போ கடவுள் ஜாதி பார்த்ததாக நமக்கு என்ன கிடையாது? அறுபத்தி மூணு நாயன்மார்கள், கண்ணப்ப நாயனார், கண்ணப்பர் யார் ஆகிறாரு? நாயனார் ஆகிறாரா? கண்ணப்பரை நாயனார் ஆக்கியது யார்? சிவபெருமான் தானே. அப்ப சிவபெருமானுக்கு எது பிடிக்கல? கண்ணப்பனை தீண்டத்தகாதவனா வைத்திருப்பது யாருக்கு பிடிக்கல? சிவபெருமானுக்கு பிடிக்கல. அப்ப கடவுளுக்கே பிடிக்காத விஷயத்தை நீ செய்யலாமா? இதுதானே உரையாடல். கடவுளுக்கு பெரிய புராணத்தை படிக்கிறவர்கள், தேவாரத்தை படிப்பவர்கள் கடவுளுக்கே பிடிக்காதது. கடவுளுக்கு நந்தன் பிடித்தான், ஆனால் கோயிலை நிர்வகித்தவருக்கு நந்தன் கோயிலுக்குள் வருவது பிடிக்கல. ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல. கடவுள் வாடான்னு சொல்றாரு, உள்ள வான்றாரு, ஆனா கோயிலை நிர்வகிக்கிறவன் உள்ள விட மாட்டேன்றான். கடவுளை பார்த்து விட்டேன்னு இவன் சொன்ன உடனே கடவுளை பார்த்தவன் ஊருக்குள்ள போயிடக்கூடாது. ஏன் கடவுளை பார்த்தா ஊருக்குள்ள போயிடக்கூடாது? அப்ப யார் வேணாலும் கடவுளை பார்க்கலாம்னு சொல்லிடுவாங்கல்ல. அதனால கடவுளை பார்த்தவன் ஜோதியில கலந்துட்டான். ஏன் கடவுளை பார்க்கிறவன் எங்க போக முடியல? ஊருக்குள்ள போக முடியல. ஆக சிவனே ஜாதி பார்க்கவில்லை என்றாலும் நான் ஜாதி பார்ப்பேன்னு சொல்றது கடவுளுக்கு எதிரானதுன்னு சொல்லணுமா வேண்டாமா? அப்போ மதத்திற்கும் மத உணர்வுக்கும் ஜாதியை பல்வேறு ஜாதியை சேர்ந்தவர்கள்லாம் ஒத்துமையா இருங்கப்பா அப்படின்னு சொல்ல முடியாது. சொல்ல முடியுங்களா? பல்வேறு மதத்தை சார்ந்தவர்கள் ஒத்துமையா இருன்னு சொல்லலாம். ஆனா பல்வேறு ஜாதியை சேர்ந்தவர்கள் ஜாதி ஜாதியா ஆனா ஒன்னாயிரு சொல்லவே முடியாது. ஜாதியை ஒழிக்கணும் தான் சொல்ல முடியும். பல்வேறு நம்பிக்கை இருப்பவர்கள் ஒன்னா இருக்கு. இப்ப இந்த விஷயத்தை நாம வந்து தெளிவுபடுத்திக்கணும். ரெண்டாவது முக்கியமான விஷயம் என்னன்னா, ஜாதி ஒளிஞ்சா ஜாதி சர்டிபிகேட் போயிடும் சார். அப்புறம் எப்படி இட இடஒதுக்கீடு, அப்புறம் எப்படி ஸ்காலர்ஷிப் இல்லைங்களா? முதல்ல அந்த சர்டிபிகேட்டுக்கு பேரு ஜாதி சர்டிபிகேட்டா? நான் வந்து பிரேக்ல போய் ஆபீஸ்ல போய் ஒரு சர்டிபிகேட் எடுத்துட்டு வரணும்னு நினைச்சா மறந்து போயிட்டேன். அந்த அந்த சர்டிபிகேட்ல எங்கேயாவது கேஸ்ட்னு இருக்கா சொல்லுங்க. அந்த சர்டிபிகேட் எதற்கானது? ஆர்டிகல் பிப்டீன் ஆர்டிகல் சிக்ஸ்டீன் கீழே கொடுக்கப்படுற சர்டிபிகேட். இந்தியன் கான்ஸ்டிடியூஷன்ல ஆர்டிகல் பிப்டீன் ஆர்டிகல் சிக்ஸ்டீன் என்ன சொல்லுது? சோசியல் அண்ட் எஜுகேஷனல் பேக்வர்ட்னஸ் பத்தி பேசு. இந்த சோசியல் அண்ட் எஜுகேஷனல் பேக்வர்ட்னஸ் எதனால வந்தது? இன்றைக்கு ஒருத்தர் உச்ச நீதிமன்றத்துல நீதிபதியா இருக்கிறாரு. அவங்க அப்பா நீதிபதி, அவங்க தாத்தா நீதிபதி, அவங்க தாத்தாவுடைய அப்பா நீதிபதி. இப்ப கேட்டானே பீட்டருடைய பையன், எங்க தாத்தா பீட்டருடைய பையனுடைய அப்பா இருக்காரு இல்லையா, அவருடைய அப்பா ஏன் ஜட்ஜ் ஆகலன்னு கேக்குறேன்.
படிக்க மாட்டேன்ட்டாரா? அப்போ இந்தியாவின் பெரும்பகுதி சமூகத்தை சார்ந்தவர்களுக்கு வாய்ப்பு என்ன செய்யப்பட்டது? மறுக்கப்பட்டது. பெரும்பகுதி சமூகம், அதுதான் பகுஜன்ற வார்த்தை இந்தியில பயன்படுத்துறாங்க. பகுஜன், பகுஜன் சொல்றது கிட்டத்தட்ட நைன்டி எயிட் பர்சன்ட் குறிக்கும். Not even ninety percent, ninety eight percent குறிக்கும். அப்போ இந்தியாவில் இருக்கிற பெரும்பகுதி மக்களை ஏதோ ஒரு காரணத்திற்காக நீ வந்து இன்னொருத்தரோடு தீண்டத்தகாதவன், நீ இந்த அளவுக்கு தான் வரலாம், நீ தெரு அளவுக்கு வரலாம், நீ குளத்தளவுக்கு வரலாம், நீ சுடுகாடு அளவுக்கு வரலாம், நீ கோயில் அளவுக்கு வரலாம், கோயிலுக்கு பரிகார பிரகாரத்துக்குள்ள வரலாம் என்று பல அடுக்குகள் நம்ம வைத்திருந்ததனுடைய அந்த விளைவு நான் சமமாக என்ன ஆக முடியல. யாரோ ஒருத்தருடைய தாத்தாவோட அப்பா வந்து ஜட்ஜா இருந்த போது என் தாத்தாவோட அப்பா மரமேறியா இருந்திருப்பார், என் தாத்தா அப்பா கழனியிலே வேலை பண்ணிட்டு இருந்திருப்பார், என் தாத்தாவோட அப்பா மூட்டை சுமந்துகிட்டு இருந்திருப்பார். எனவே அவர் படிக்க முடியாதுன்னு அல்ல, படிக்க கூடாதுன்னு இல்ல, அவருக்கு படிப்பதற்கான வாய்ப்பு மறுக்கப்பட்டது. அதனால கான்ஸ்டிடியூஷன் என்ன சொல்றாங்கன்னா சோசியல் அண்ட் எஜுகேஷனல் பேக்வர்ட்னஸ். அப்ப அந்த சோசியல் அண்ட் எஜுகேஷனல் பேக்வர்ட்னஸ்ல இருந்து வெளியில வர்றதுக்காக கொடுக்கப்பட்டதுதான் எது? ஒரு சான்று. அதுக்கு பேரு முன்னுரிமை சான்று. It is a certificate that gives you the right, a preferential right. Preferential தான், discrimination தான், discriminate பண்ணி தான் ஆகணும். ஆல்ரெடி வாய்ப்பு வசதி அனுபவித்துட்டு இருக்கிறவனுக்கும் வாய்ப்பு வசதி அனுபவிக்காதவனுக்கும் கம்பேர் பண்ணும்போது இவனுக்கு எதிராக தான் டிஸ்கிரிமினேட் பண்ணி ஆகணும், இவனுக்காக தான் நான் டிஸ்கிரிமினேட் பண்ணி ஆகணும். அப்படி டிஸ்கிரிமினேட் பண்ணி நான் ஒரு தலைமுறையை மேல படிக்க கொண்டு வந்தாதான் இதுவும் இதுவும் என்ன ஆக முடியும், சமமாக முடியும். அதுதான் பிப்டீன் அண்ட் சிக்ஸ்டீன். அப்ப பிப்டீன் அண்ட் சிக்ஸ்டீன் ரியலைஸ் பண்ணாதான் ஃபோர்டீன் ரியலைஸ் ஆகும், ரைட் டு ஈக்குவாலிட்டி ரியலைஸ் ஆகும். அப்ப ரைட் டு ஈக்குவாலிட்டி ரியலைஸ் ஆகணும்னா பிப்டீன் அண்ட் சிக்ஸ்டீன் கீழே என்ன வேணும்? ஒரு சர்டிபிகேட் வேணும். அந்த சர்டிபிகேட் கேஸ்ட் சர்டிபிகேட் கிடையாது, ஜாதியை காப்பாத்துற சர்டிபிகேட்டும் கிடையாது. அந்த சர்டிபிகேட் நிற்கும். எது வரைக்கும் நிக்கும்னா நாலு சுடுகாடு இருக்கிற வரைக்கும் இருக்கும். எது வரைக்கும் நிக்கும்னா பிறந்தவன் அத்துணை பேரும் தன் தன் கடவுளை தானே போய் தொட்டு கும்பிடலான்னு சொல்ற வரைக்கும் இருக்கும். எது வரைக்கும் அது இருக்கும்னா எந்த மனிதர்கள் பகுத்தறிவு கொண்ட மனிதர்கள் யாரு வேண்டுமானால் தன் இணையை தேடி திருமணம் செய்து சந்தோஷமா வாழலாம். அவ்வாறு இணையை தேடுவதை நான் எதிர்க்க மாட்டேன் என்று சமூகம் சொல்லுகின்ற வரை அந்த சர்டிபிகேட் இருக்குமே தவிர அந்த சர்டிபிகேட்டுக்கும் ஜாதி ஒழிப்புக்கும் சம்பந்தமே கிடையாது. அப்புறம் ஏன் ஜாதி ஒழிப்பு பேசுறோம்? ஜாதியை ஒழிக்கலன்னா நான் ஜாதியில இருந்தா culturally I remain backward, culturally I remain backward. இன்னைக்கு யுனைடெட் ஸ்டேட்ஸ் ஆஃப் அமெரிக்கால என்ன top talk? Michelle Obama டெமோக்ராட்டிக் கேண்டிடேட்டா நிக்கிறதுக்கு எல்லா வாய்ப்பும் இருக்கு. ஏன் மிக்கேல் ஒபேமாக்கு அந்த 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 வாய்ப்பு கிடைச்சது? அவர்களை போல் திறமையாக பேசுவதற்கு அமெரிக்கால இன்னைக்கு தேதியில ஆள் இல்லை. எந்த சப்ஜெக்டா இருந்தாலும் மிக்கேல் ஒபாமா மாதிரி பேசுறதுக்கு அங்க ஆள் இல்ல, அதுதான் உண்மை. எனவே மிக்கேல் ஒபாமா வர்றாங்க. மத்தவங்கள எல்லாரையும் விட அவங்க வந்து பேசப்பட பொருளாக மாறுகிறார்கள். எனவே கருப்பு என்ற தோலை வைத்து டிஸ்கிரிமினேஷன் இருந்தது, பல வகையான டிஸ்கிரிமினேஷன் இருந்தது. அதையெல்லாம் ஒழிச்சிட்டு சமத்துவத்தை நோக்கி போறான். இன்னைக்கு வந்து அந்த கருப்பு தோல் கொண்டவர்கள் மீது ஒரு வன்முறை நிகழ்த்தப்பட்டால் வெள்ளை தோல் கொண்டவர்கள் வீதியில் இறங்கி போராடக்கூடிய சூழலை நம்மால் பார்க்கிறோம். ஆனா இங்க நான் ஒரு ஜாதியில இருக்கிறேன்னு சொன்னா இழிவு இல்லையா? அது கேவலம் இல்லையா? அப்ப ஸ்டில் you remain culturally பேக்வர்ட்னு கேட்க மாட்டானா? ஐக்கிய நாடுகள் சபையில போய் நான் சொல்ல முடியுமா இந்த மாதிரி எங்க ஊர்ல இவெல்லாம் ஐம்பது அடியில நிப்பான், அவன் நூறு அடியில நிப்பான், அவன் நூத்தி ஐம்பதுல நிப்பான், that is our culture sir அப்படின்னு சொல்ல முடியுமா? சொன்னா என்ன சொல்லுவான்? கல்ச்சரலி you have not டெவலப்டுன்னு சொல்ல மாட்டானா? I could not see any cultural progression சொல்ல மாட்டாங்களா? ஆக பண்பாட்டு ரீதியாக நாம பின்தங்கி இருக்கிறோம். அப்ப பண்பாட்டு ரீதியாக பின்தங்கல்ல இருந்து நாம முன்னுக்கு வரணும்னா அந்த சர்டிபிகேட்டை பயன்படுத்துறோம், படிக்கிறோம், தெளிவு பெறுறோம். தெளிவு பெற்றால் ஜாதியை மறுக்கிறோம். அப்ப அந்த ஜாதியை மறுப்பதற்கு தேவையான பாடம் ஒன்றாம் வகுப்பிலிருந்து நாம இன்னைக்கு டிஸ்கஸ் பண்ணது எல்லாமே டீச்சர் காலேஜ். அது ஏன் டாக்டர் ரத்ன சபாபதி அதுல ரொம்ப வந்து ஸ்பெசிபிக்கா இருந்தாருன்னு கேட்டா, Centre for Social Justice and ஈக்விட்டியில போய் பேசும்போதும் சரி, அரசாங்கத்துக்கிட்ட பேசும்போதும் சரி, அவங்க என்ன சொன்னாங்கன்னா, டீச்சர் ட்ரைனிங் காலேஜில் ரிஃபார்ம்ஸ் கொண்டு வராம எப்படி நீங்க கிளாஸ் ரூம்குள்ள ரிஃபார்ம் கொண்டு வருவீங்க அப்படின்றதான் அழுத்தமா திரும்ப திரும்ப சொன்னாங்க. ஆனா நாங்க எங்க சார்பா சொன்னது என்னன்னா, ரெண்டு தளத்திலும் ஏக காலத்தில் செய்யணும். ஒன்றாம் வகுப்பிலிருந்து பன்னிரெண்டாம் வகுப்பு வரை பாடத்துல ஏஜ் அப்ராப்ரியேட்டா இந்த அனிலேஷன் ஆஃப் கேஸ்ட்ன்றத ஒரு சப்ஜெக்டா கொண்டு வரணும். அதுக்கு ரெஃபரன்ஸ் புக்கா, பிரிஸ்கிரைப்டு டெக்ஸ்டா, அதுதான் காலையில டாக்டர் ரத்ன சபாபதி அவர்கள் சொன்னேன், Annihilation of Caste, Genesis of Caste, பெண் ஏன் அடிமையானாள், அப்புறம் அர்னால்டுடைய the light of Asia உள்ளிட்ட இந்த புத்தகங்களை வந்து பிரிஸ்கிரைப் டெக்ஸ்டா வைங்க. ஆனா அனிலேஷன் ஆஃப் கேஸ்ட்ன்றத ஒரு prescribed text that was authored by Doctor Ambedkar. அது மட்டுமல்ல, annihilation of subject to be a subject, it should be a subject as a part of the curriculum, part of the syllabus. நீ ஏன் கேட்கிறோம்னா, ரெண்டு மூணு ப்ரொஃபசர்ஸ் இங்க சொன்னது போல, then only there will be evaluation. Only when there is evaluation you can understand whether the student really understood what caste and what discrimination means and why the caste has to be annihilated. So அந்த வகையில இன்றைக்கு வந்த விவாதத்துல பெரும்பகுதி ஆசிரியர் கல்வியியல் கல்லூரியில இருக்கிற ரெண்டாண்டு பாடத்திட்டத்துல என்னென்ன வாய்ப்புகள் இருக்கு என்று விவாதித்ததை போலவே இந்த இதே குழுக்கள் பள்ளி பாடத்திட்டத்திலும் அதை எப்படி கொண்டு வர வேண்டும் என்று விவாதித்து அதை அனைத்தையும் தொகுத்து முனைவர் ரத்ன சபாபதி அவர்கள் அரசுக்கு ஒரு பிரம்மாண்டமான ஒரு அறிக்கையை கொடுப்பார்.
சிந்தனை சிற்பி சிங்காரவேலர் எண்பது வயதிற்கு பிறகுதான் இந்தியாவுடைய மிகச்சிறந்த ஒரு பெரிய ஆளுமையாக அறியப்பட்டவர். தள்ளாத வயதில் தான் பெரியார் அவர்கள். அப்படி சிந்தனை சிற்பி சிங்காரவேலருக்கு அடுத்ததாக, தந்தை பெரியாருக்கு அடுத்ததாக முனைவர் ரத்ன சபாபதியை தென்காசியை சார்ந்த ஒரு பாரம்பரியமிக்க ஒரு குடும்பத்தை சார்ந்த ஒருவரை நாங்கள் பார்க்கிறோம். எனவே அவர் தலைமையில அரசுக்கு ஜாதி ஒழிப்பு என்ற இந்திய அரசமைப்பு சட்டத்தினுடைய செயல் திட்டம், அது எங்க செயல் திட்டம் அல்ல, இந்திய அரசமைப்பு சட்டம் எங்களுக்கு கொடுத்திருக்க, நமக்கு அனைவருக்கும் கொடுத்திருக்கிற கடமை, அந்த கடமையை நிறைவேற்றுவதற்கு பாடத்திட்டத்தில் ஜாதி ஒழிப்பு எவ்வாறு இடம்பெற வேண்டும் என்ற பரிந்துரையை அவர்கள் வழங்க வேண்டும் என்று கேட்டு இந்த வாய்ப்பை அளித்த, மிகச் சிறப்பாக இந்த கருத்தரங்கத்தை ஒழுங்குபடுத்திய முனைவர் விஜய் விஜயா கு விஜயா அவர்கள் உள்ளிட்ட இந்த கல்லூரி நிர்வாகத்திற்கும், குறிப்பாக ரெண்டு பேராசிரியர்கள் காலையிலிருந்து இங்க இருக்கிறாங்க, இங்க இங்க வந்திருந்து இந்த கருத்தரங்க சிறப்புக்கு பணியாற்றிய அத்துணை பேருக்கும் என்னுடைய வாழ்த்தினை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி.